உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் மற்றும் TNTV பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். 2025ஆம் ஆண்டு இரண்டாவது செம்மொழி மாநாடு நடத்தப்படும் என்று தமிழ்நாடு அரசு தரப்பில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கடந்த 2010ஆம் ஆண்டு நடைபெற்ற செம்மொழி மாநாடு என்பதே மிகப்பெரிய ஒரு வரலாற்று பிழை. ஈழ மண்ணில் உறிஞ்சி குடித்த இரத்தத்தை வாயோரமாக வழிந்த அந்த இரத்தத்தை துடைப்பதற்கான ஒரு முயற்சி, இரத்த கரைபடிந்த கைகளை கழுவுவதற்கான ஒரு முயற்சி, தமிழர்களை ஏமாற்றுவதற்கான ஒரு முயற்சியாகத்தான் அந்த செம்மொழி மாநாடு 2010ஆம் ஆண்டு கோயம்புத்தூரிலே நடத்தப்பட்டது. 2009ஆம் ஆண்டு வரையிலும் முள்ளிவாய்க்கால் இறுதிக்காலம் வரையிலும் இந்திய அரசாங்கம்தான் இலங்கை ஈழ மண்ணிலே இலங்கை இராணுவம் என்ற பெயரிலே போர் நடத்தி கொண்டிருந்தது. இந்தியா உள்ளிட்ட 7 நாட்டு இராணுவ மூளைகளை கொண்டுதான் விடுதலை புலிகளினுடைய அந்த போர் முடித்து வைக்கப்பட்டது. இறுதியில் முள்ளிவாய்க்கால் என்கிற ஒரு ஒற்றை முட்டுச்சந்துக்குள் 1.5 லட்சம் தமிழர்கள், அப்பாவி தமிழர்கள், பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் என அனைவரும் ஒடுக்கப்பட்டு உலக நாடுகள் தடை செய்த கொத்து குண்டுகளை இட்டு அவர்கள் அனைவரும் சாம்பலாக்கப்பட்டார்கள். அந்த வேளையிலே போரை தடுக்கிறேன் பேர்வழி என்று கூறி சென்னை மெரினா கடற்கரையில் தமது துணைவியார் மற்றும் மனைவியார் ஆகியோருடன் ஏர்கூலர் சகிதம் காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடையிலே ஒரு உண்ணாவிரத நாடகத்தை நடத்தி முடித்தார் கலைஞர் கருணாநிதி அவர்கள். அதே வேளையிலே மத்திய அரசில் அங்கம் வகித்துக் கொண்டிருந்த தமது கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை வாபஸ் பெற வைக்கிறோம், அதை செய்கிறோம், இதை செய்கிறோம் என்றெல்லாம் பொய் பேசி நாடகமாடினார்கள். இந்த நாடக உண்ணாவிரதம் நடைபெற்று முடிவதற்குள் அங்கே மொத்தமாக அனைத்தையும் முடித்து வைத்து விட்டது ராஜபக்ச அரசாங்கம். இறுதியில் ராஜபக்ச குடும்பம் என்ன ஆனது, என்ன கதிக்கு ஆளானது என்பதை இந்த ஒட்டுமொத்த உலகமே பார்த்தது. எந்த சிங்கள மக்களுக்காக ஈழ மக்களை அடக்கி ஒடுக்குகிறோம் என்று வாய்ச்சவடால் விட்ட ராஜபக்சவின் குடும்பம் அதே சிங்கள மக்களால் துரத்தி அடிக்கப்பட்டது. தெரு தெருவாக பிச்சை எடுக்கும் நிலைக்கு ராஜபக்ச குடும்பம் தள்ளப்பட்டது என்பதை நாம் கண்கூடாக பார்த்தோம். இப்படிப்பட்ட நிலையில் 2009ஆம் ஆண்டு திமுக மீது விழுந்த இந்த மாறா பழி, திமுக செய்த மாபெரும் வரலாற்று குற்றம், இனப்படுகொலையில் பங்கேற்ற திமுக, தமது கைகளை இரத்தத்தால் கழுவிக்கொண்ட திமுக, எப்படியாவது தமிழ் மக்களிடம் நல்ல பெயர் எடுக்க வேண்டும், தமிழ் தமிழர்களுக்காக பாடுபடக்கூடிய அமைப்பு திமுக என்பது போன்ற ஒரு கட்டமைப்பை பத்திரிகை ஊடகங்கள் வாயிலாகவும் வாடகை வாயர்கள் மூலமாகவும் ஜால்ராக்கள் மூலமாகவும் சொம்புகள் மூலமாகவும் முட்டுகள் மூலமாகவும் செய்து முடிக்க வேண்டும் என்பதற்காக நடத்தப்பட்ட நாடகம்தான் இந்த செம்மொழி மாநாடு 2010 கோயம்புத்தூரில் நடைபெற்றது. அந்த மாநாட்டில் நடைபெற்றது என்ன? அது ஒரு குடும்ப மாநாடு. கருணாநிதி என்கிற தனிப்பட்ட ஒருவருடைய குடும்ப மாநாடு. கலைஞர் கருணாநிதியிடம் ஒரு மிகப்பெரிய பலவீனம் உண்டு. அவரை யாரும் ஏசி பேசினால் அவரால் தாங்க முடியாது. அவ்வாறு ஏசி பேசுபவர்களை இயன்றவரை தம்முடன் அழைத்து அமர வைத்துக் கொண்டு விடுவார். எதிர்த்து பேசுபவர்களை கண்டால் அவருக்கு பயம். அவர்களை இயன்றவரை அவருடைய ஆட்களாக மாற்றி விடுவார் அல்லது அழித்து விடுவார். அவருக்கு எப்பொழுதுமே தம்மை புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும், துதிபாடிக்கொண்டே இருக்க வேண்டும், எப்பொழுதுமே தமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஜனை சேவை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதில் ஒரு பலவீனமான ஒரு ஆளுமை கலைஞர் மு. கருணாநிதி. இதன் காரணமாகத்தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கவி அரசு என்கிற ஒரே பட்டம் கண்ணதாசன் ஐயாவுக்கு மட்டும்தான் பொருந்தும். அவருக்கு முன்னும் சரி அவருக்கு பின்னும் சரி வேறு யாரும் உலகில் கவி அரசு என்கிற பட்டத்தோடு பிறக்கவும் இல்லை, அந்த பட்டத்தை பெற தகுதி படைத்தவர்களும் இல்லை. ஆனால் அவர் தமக்கு எதிரான விமர்சனத்தை முன்வைத்து விட்டார், தம்முடைய உண்மைகளை பூரா புட்டு புட்டு வைத்து விட்டார் என்கிற காரணத்தால் அவரை மட்டம் தட்டுவதற்காக வைரமுத்து என்கிற ஒரு ஜால்ராவை கவி பேரரசு என்று பட்டம் சூட்டி அழகு பார்த்தவர் கலைஞர் மு. கருணாநிதி. இதிலிருந்தே கருணாநிதியுடைய தரம் என்ன என்பதை இந்த உலக மக்கள் அறிந்து கொள்ள இயலும். தமக்கு துதிபாடக்கூடிய, தம்மை எப்பொழுதுமே புகழ்ந்து பாராட்டி கொண்டிருக்கக்கூடிய, திரையுலக சேவைகளை செய்யக்கூடிய ஒரு எடுபிடிக்கு, வைரமுத்து என்கிற எடுபிடிக்கு கவி பேரரசு என்கிற பட்டத்தை கொடுத்து கவியரசு என்கிற கண்ணதாசனை விட கவி பேரரசு பெரியவர் என்பதை போன்ற ஒரு மாய பிம்பத்தை கட்டமைத்து அசிங்கப்பட்டவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள். ஆனாலும் அவருக்கு இதெல்லாம் ஒரு வெட்கம் தரக்கூடிய ஒரு செயலாக எப்பொழுதுமே இருந்ததில்லை. அதே போல தம்மை சுற்றி ஜெகத் ரக்ஷகன், வாலி உள்ளிட்ட அனைத்து எழுத்தாளர்களையும் கவிஞர்களையும் எப்பொழுதுமே துதிபாடுவதற்கென்று தமக்கென்று ஒரு கூட்டத்தை வைத்துக் கொண்டுதான் வாழ்ந்து கொண்டிருந்தார். காலை எழுந்தவுடன் இரவு படுக்கும் வரையிலும் இந்த துதியை கேட்டுக்கொண்டே இருந்தால் மட்டும்தான் கருணாநிதியால் உயிர் வாழ முடியும் என்கிற நிலைமை. இப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் வந்து இந்த செம்மொழி மாநாட்டை கோயம்புத்தூர்ல நடத்தினார் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள். இதற்கு முன்னதான் என்ன செய்யறாரு அப்படின்னா, தனிநாயகம் அடிகளார் தொடங்கிய உலக தமிழாராய்ச்சி மன்றம் என்பது உலகளாவிய ஒரு அமைப்பு. கலைஞர் மு. கருணாநிதி இப்படி திடீரென்று தமிழ் மக்களின் மீது பாசம் பொங்க ஒரு மாநாடு நடத்த வேண்டும் என்று நினைத்து எப்படியாவது 2009இல் தன் மீது விழுந்த பழியை துடைப்பதை 2010இல் அதை பூசி மெழுகி மக்களை ஏமாற்றி அதே போல கொங்கு மண்டல வாக்குகளையும் தம் பக்கம் திசை திருப்ப வேண்டும் என்கிற ஒரே கல்லில் பல மாங்காய் அடிப்பதற்காக இந்த மாநாட்டை திட்டமிடுகிறார். அப்படி உலகத்தமிழாராய்ச்சி மாநாட்டை நடத்த வேண்டும் என்று, அது தமது தலைமையில் நடக்க வேண்டும் என்று இவர் விரும்புகிறார். இதற்காக இந்த தனிநாயகம் அடிகளார் அவர்கள் தொடங்கிய உலகத் தமிழாராய்ச்சி மன்றத்தினுடைய தலைவராக அப்பொழுதிருந்த நெபுரு கரோஷிமா அவர்களை தொடர்பு கொள்றாங்க. அப்பொழுது நெபுரு தெளிவாக சொல்லியிருக்கிறார், இல்லை, நாங்கள் நினைத்த நேரத்திலெல்லாம் இந்த உலகத் தமிழாராய்ச்சி மாநாடு நடத்த முடியாது. ஒரு மாநாட்டிற்கும் இன்னொரு மாநாட்டிற்கும் 2 ஆண்டுகள் இடைவெளி தேவை. உலக நாடுகளில் உள்ள அனைவரையும் ஒன்றிணைக்க வேண்டும். அனைத்து ஆய்வறிஞர்களும் கட்டுரைகளை அனுப்புவதற்கு உரிய நேரம் தரப்பட வேண்டும். இப்படி எங்களுக்கு 2 ஆண்டுகள் தேவைப்படுகிறது. எனவே திடீரென்றெல்லாம் கலைஞர் கருணாநிதி அவர்கள் எண்ணுவதைப் போல உடனேயெல்லாம் இந்த மாநாட்டை நடத்த முடியாது என்று கூறி மறுத்து விடுகிறார். இதையடுத்து கோபம் கொப்பளிக்க கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் நடத்திய மாநாடு தான் செம்மொழி மாநாடு. அதாவது உலக தமிழாராய்ச்சி மன்றத்தினுடைய உலக தமிழாராய்ச்சி மாநாட்டுக்கு போட்டியாக, எதிராக, நீ என்னையா நீங்க வந்து உலக தமிழாராய்ச்சி மாநாடு நடத்துறது, நான் நடத்துறேன் பாரு என்று நடத்தப்பட்டதுதான் இந்த 2010ஆம் ஆண்டு நடைபெற்ற செம்மொழி மாநாடு. உலகத் தமிழாராய்ச்சி மன்றம் செத்து விட்டது என்று கலைஞர் மு. கருணாநிதியினுடைய திமுகவின் பொதுச் செயலாளராக காலம் முழுவதுமே வெற்றிலை பாக்கு மட்டுமே போட்டு மென்று கொண்டு வாய் திறவாமல் இருந்த க. அன்பழகன் சட்டமன்றத்திலேயே இப்படி தெரிவித்தார், விமர்சனம் செய்தார். அந்த அளவுக்கு இவர்கள் உலகத் தமிழாராய்ச்சி மன்றத்தின் மீது கடுமையான கோபம் கொண்டார்கள் கருணாநிதி குடும்பத்தினரும் அவருடைய உடன் பிறந்த துதிபாடிகளும். இப்படிப்பட்ட நிலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா செம்மொழி மாநாடு நடைபெற்றது. இப்படி ஒரு மாநாடு நடத்தியிருக்கவே வேண்டிய அளவுக்கு கடுமையான விமர்சனத்தை எதிர்கொண்டது. இன்று கலைஞர் தொலைக்காட்சியில் தலைமை செய்தியாசிரியராக இருக்கக்கூடிய ப. திருமாவேலன் அன்று 8 பக்கம் இதை வந்து கடுமையாக விமர்சித்து 2010ஆம் ஆண்டு விகடன் குழுமத்தில் என்று நினைக்கிறேன் கட்டுரை எழுதியிருந்தார். மிக கடுமையான விமர்சனம். எப்படி ஒரு கடுமையான விமர்சனத்தை வேறு யாருமே முன்வைக்க முடியாது என்கிற அளவிற்கு ப. திருமாவேலன் அந்த செம்மொழி மாநாட்டை பிரித்து கிழித்து தொங்க விட்டிருந்தார் அப்படின்னு பார்க்கிறோம் நம்ம. அந்த செம்மொழி மாநாட்டிற்கு, அதாவது குடும்ப மாநாட்டிற்கு தன்னுடைய பெயர்த்தியை, அதாவது தன்னுடைய பேத்தியை ஆட விடுவது, தன் குடும்பம் சகிதம் அந்த மாநாடு முழுவதும் ஆக்கிரமிப்பது, தன்னுடைய குடும்ப விழாவாகத்தான் அதை நடத்தி முடித்தார் கருணாநிதி அவர்கள். கருணாநிதிக்கு எப்பவுமே ஒரு கற்பனை உண்டு. தன்னை சோழ மன்னனாகவும், அதிலும் குறிப்பாக ராஜராஜ சோழன் மன்னனாகவே தம்மை கற்பனை செய்து கொண்டே அவர் ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்ந்தார் என்பது கருணாநிதி பற்றி அதிகம் தெரியாத இன்றைய தலைமுறைக்கு ஒரு புதிய தகவல். அவர் அப்படிதான் கடைசி வரைக்கும் ஒரு கற்பனையாகவே வாழ்ந்தார். அவர் தன்னை ராஜராஜ சோழன் என்று, சோழ பரம்பரை என்று கூறிக்கொண்டார். உடனே உங்களுக்கு இங்க வந்து சத்யராஜ் நடித்த அமைதிப்படை படம் நினைவுக்கு வந்தால் அதற்கு நாம் பொறுப்பு அல்ல. ராஜராஜ சோழன் எம்எல்ஏ என்கிற அந்த ஒரு சோழர் பரம்பரையில் கடைசி எம்எல்ஏ என்பதை போன்ற ஒரு இருக்கு இல்லைங்களா, அது நினைவுக்கு வந்தால் நம்ம TNTV company பொறுப்பு அல்ல. ஸோ இப்படிப்பட்ட நிலையில அதை வந்து வலுக்கட்டாயமாக தமிழர் தலைவர்களை எல்லாம் வரவழைத்து கட்டுரை எழுதுவதற்கு கட்டுரை வாங்குவதற்கூட நேரமில்லாத வகையில் அந்த செம்மொழி மாநாடு ஒரு 600 கோடி 400 கோடி ரூபாய் அதில் பட்ஜெட்டு, கடைசியில் 600 கோடி ரூபாய் அளவிற்கு அது வந்து எகிரியது. கோவை மாநகரம் 5 நாட்கள் அல்லோலகல்லப்பட்டது. கிட்டத்தட்ட 3000-4000 அறைகள் எல்லா விடுதிகளிலுமே பதிவு செய்யப்பட்டிருந்தன. பணம் விளையாடி ஆறாக ஓடி அத்தனையும் செய்து அசிங்கப்பட்ட ஒரு மாநாடு. கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் அசிங்கப்பட்ட, அவமானப்பட்ட, மிக கடுமையான விமர்சனத்திற்குள்ளான ஒரு செம்மொழி மாநாடாக, ஒரு நாடக மாநாடாக அது நடந்து முடிந்து விட்டது. எப்படி சென்னை மெரினா கடற்கரையில் ஈழத்தமிழரை காப்பாற்ற ஒரு துணைவி, மனைவி மற்றும் ஏர்கூலரோடு ஒரு நாடகம் நடந்தேறியதோ, அதைவிட மிக கேவலமான ஒரு நாடகமாக செம்மொழி மாநாடு நடந்து முடிந்தது. இது முடிஞ்சிருச்சு. ஆக இந்த செம்மொழி மாநாட்டை கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் நடத்தியதன் காரணம் இந்த உலகத் தமிழாராய்ச்சி மாநாட்டிற்கு போட்டியாகத்தான். இந்த உலகத் தமிழாராய்ச்சி மன்றம் நடத்த முடியாது என்று சொன்னதால் செம்மொழி மாநாடு என்று இவர் தனியாக தன்னந்தனியாக ஒரு தனி ஆவர்த்தனம் பாடி 600 கோடி ரூபாய் பணத்தை, அரசு பணத்தை சூறையாடியது என்பதுதான் நடைபெற்ற ஒன்றாக இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு மலேசியாவில் 11வது உலகத் தமிழாராய்ச்சி மாநாடு தனிநாயகம் அடிகளார் அவர்களால் தொடங்கப்பட்ட இந்த உலகத் தமிழாராய்ச்சி மன்றம் IATR, International Association for Tamil Research என்கிற இந்த அமைப்பினால் நடத்தப்பெற்றது. முன்னதாக ஷார்ஜாவில் நடைபெறும் என்று திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் அது கோவிட் காரணமாக அங்கு நடைபெறாமல் இறுதியாக மலேசியாவில் மலாயா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது. இதனுடைய நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் என்ன செஞ்சிருந்தாங்க, தமிழ்நாடு அரசை அணுகி மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இந்த மாநாட்டை நடத்தலாம் என்று அவர்கள் கூறிய போது அதிகாரிகள் மற்றும் இந்த துதிபாடிகள் ஜால்ராக்களின் ஆலோசனையை கேட்டு அவற்றை நிராகரித்து விட்டார்கள் திமுக, அது குறிப்பாக மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு. அதற்கு பிறகு இந்த ஐஏடிஆருக்கு போட்டியாக ஒருவர் சென்னையில் நடத்திய அந்த மாநாடு நடத்திய போது அவருக்கு வந்து நிதியுதவி கொடுத்து இந்த மாநாட்டை நீர்த்து போகச் செய்வதற்கான முயற்சியில் இந்த திமுக அரசு இறங்கியது. ஆனாலும் இவற்றையெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டிலிருந்து மட்டுமே சுமார் 500க்கும் மேற்பட்டவர்கள் மலேசியா அழைத்துச் செல்லப்பட்டு ஒரு மிகச்சிறந்த ஒரு வெற்றி மாநாடாக மலேசியாவிலே மலாயா பல்கலைக்கழகத்திலே உலகத் தமிழாராய்ச்சி மன்றம் IATR நடத்திய உலகத் தமிழாராய்ச்சி மாநாடு, அதுவும் 11வது மாநாடு மிகப்பெரிய வெற்றி மாநாடாக நடைபெற்றது. இத்தகைய நிலையில் அடுத்த மாநாடு 2025ஆம் ஆண்டு மே மாதம் நடைபெறும் என, அதிலும் அந்த மாநாடு IATR உலகத் தமிழாராய்ச்சி மன்றத்தினுடைய 12வது உலகத் தமிழாராய்ச்சி மாநாடு இந்த முறை சென்னையில்தான் நடைபெறுகிறது என்றும், அந்த மாநாட்டை SRM குழுமம் நடத்துகிறது என்றும், அதற்கான இடம் மற்றும் வசதிகளை செய்து தருகிறது என்றும் SRM குழுமத்தினுடைய தலைவர் திரு பாரிவேந்தர் அவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக சென்னையில் நடைபெற்ற ஒரு நிகழ்வில் அறிவித்தார். அந்த நிகழ்வில் IATR உலகத் தமிழாராய்ச்சி மன்றத்தினுடைய இந்திய செயலாளர் திரு நந்தன் மாசிலாமணி உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகள் கலந்துக்கிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, எப்படி வந்து கலைஞர் கருணாநிதி காலத்துல நெபுரு கரோஷிமா இருந்தாரோ அதுபோல தற்பொழுது இந்த உலகத் தமிழாராய்ச்சி மன்றத்தினுடைய தலைவராக மலேசியாவைச் சேர்ந்த பேராசிரியர் டான் ஸ்ரீ மாரிமுத்து அவர்கள் இருக்காங்க. அதனுடைய இந்திய கிளை செயலாளராக நந்தன் மாசிலாமணி அவர்கள் சென்னையைச் சேர்ந்தவர்கள் இருக்கிறாங்க. கலைஞன் பதிப்பகம் உள்ளிட்ட பதிப்பகத்தில் பல ஆண்டு காலம் அனுபவம் பெற்ற 11வது உலகத் தமிழாராய்ச்சி மாநாடு மலேசியா மாநாட்டை மிகப்பெரிய வெற்றி மாநாடாக, மிகச்சிறந்த மாநாடாக நடத்திய இந்த குழுவினர் தான் இப்போ 12வது மாநாட்டை நடத்த போறாங்க. இப்படி 12வது மாநாடு சென்னையில் SRM குழுமத்தினுடைய அந்த இடத்தில் நடைபெறுகிறது என்று அறிவித்ததற்கு பிறகு சில நாட்கள் கழித்து தற்பொழுது செம்மொழி மாநாடு இரண்டாவது மாநாடு 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் நடைபெறும் என்று தற்பொழுது தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இங்கே தான் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் நாம் ஏற்கனவே கூறியதைப் போல அதற்கு வலு சேர்க்கும் வகையில் உலகத் தமிழாராய்ச்சி மன்றத்தினுடைய இந்த மாநாட்டிற்கு எதிராகவும் உண்மையான அரசியல் கட்சி சாராத IATR என்று சொல்லக்கூடிய அந்த உலகத் தமிழாராய்ச்சி மன்றம் நடத்தக்கூடிய இந்த உலகத் தமிழாராய்ச்சி மாநாடு 12வது மாநாட்டிற்கு போட்டியாகவும் அதை நீர்த்து போகச் செய்யவும் அரசு பணத்தை விரயம் செய்யவும் அதில் எவ்வளவு சுரண்ட முடியுமோ அதை சுரண்டவுமே 2025ஆம் ஆண்டு செம்மொழி மாநாடு இரண்டாவது மாநாடு நடத்தப்படுகிறது.
ஏற்கனவே நடத்தப்பட்ட அந்த முதல் செம்மொழி மாநாடே இரத்தக்கரையை துடைத்துக் கொள்வதற்கான ஒரு முயற்சி, ஈழத் துரோகத்தை மறைப்பதற்கான ஒரு முயற்சி, தமிழர்களை ஏமாற்றுவதற்கான செய்யப்பட்ட ஒரு மாய்மால கூட்டம் என்கிற அடிப்படையில் இப்பொழுது இரண்டாவது செம்மொழி மாநாட்டை நடத்தி மீண்டும் திமுகவை ஆப்பு மேல் அமர வைக்கப் போகிறார்கள் இந்த துதிபாடிகள், இந்த அரசு அதிகாரிகள். இந்த மலாயா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற மாநாட்டில் கூட தமிழ்நாடு அரசை திரு மு க ஸ்டாலின் அவர்களை கலந்து கொள்ளாமல் செய்ய வைத்து அவரை வந்து திசை திருப்பியது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதிகாரிகளும் உடன் இருக்கக்கூடிய சில துதிபாடிகளும் அதே போல ஜால்ராக்களும் தான். நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா உலகத் தமிழாராய்ச்சி மாநாடு IATR என்று சொல்லக்கூடிய உலகத் தமிழாராய்ச்சி மன்றம் சார்பாக தனிநாயகம் அடிகளார் அவர்கள் தொடங்கிய வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த அமைப்பு நடத்துகின்ற மாநாட்டை அறிஞர் அண்ணா தலைமை தாங்கி நடத்திவிட்டார் முதலமைச்சராக. MG Ramachandran அவர்கள் முதலமைச்சராக தலைமை தாங்கி நடத்திவிட்டார். செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக தலைமை தாங்கி மிகச்சிறப்பாக நடத்திவிட்டார். இந்த மூன்று முதலமைச்சர்களுக்கும் கிடைத்த ஒரு மாபெரும் வரம் தமிழர்களின் மிகச்சிறந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த அரசியல் கட்சி சார்பற்ற பேராசிரியர்கள் முன்னின்று நடத்தக்கூடிய இந்த உலகத்தமிழாராய்ச்சி மாநாட்டை நடத்துவதற்கு கலைஞர் கருணாநிதிக்கு கொடுத்து வைக்கவில்லை. அவருடைய அவசரம் 2009 முள்ளிவாய்க்கால் ஈழத்து துரோகத்தை மறைப்பதற்காக நடத்தப்பட ஒரு டிராமா நடத்துவதற்காக முயற்சி செய்த போது அதற்கு உலகத்தமிழாராய்ச்சி மன்றம் ஒத்துக்கொள்ளவில்லை. இதன் காரணமாக அவருடைய ஆட்சி காலத்தில் அவர் இந்த உலகத்தமிழாராய்ச்சி மாநாட்டின் தலைவராக அமர்ந்து அந்த பெருமையை அவரால் பெற இயலாமல் அதற்கு அவர் கொடுத்து வைக்கவில்லை. அந்த தமிழ் அன்னையினுடைய வரம் கருணாநிதிக்கு கிடைக்கவில்லை என்பதுதான் வரலாற்று நிகழ்வு. இப்பொழுது இரண்டாவது முறையாக இந்த செம்மொழி மாநாட்டை நடத்துவதன் மூலமாகவும் உலகத் தமிழாராய்ச்சி மன்றத்தினுடைய உலகத் தமிழாராய்ச்சி மாநாட்டை தவிர்ப்பதன் மூலமாகவும் ஏட்டிக்கு போட்டியாக நடத்துவதன் மூலமாகவும் அந்த வரம் மு க ஸ்டாலினுக்கும் கிடைக்கவில்லை. தமிழ் அன்னையினுடைய அந்த திருக்கரங்களால் அதன் முன்பு நின்று நடத்தக்கூடிய இந்த உலகத் தமிழாராய்ச்சி மாநாட்டை நடத்துவதற்கான தகுதி கருணாநிதிக்கும் கிடையாது. கலைஞர் கருணாநிதியினுடைய மகன் என்று தன்னை அழைத்துக் கொள்ளக்கூடிய மு க ஸ்டாலினுக்கும் கிடைக்காமல் போய்விட்டது என்பதுதான் வரலாற்று உண்மை. தமிழுக்கு தெரிகிறது யாரை எங்கே எப்பொழுது உள்ளே அனுமதிக்க வேண்டும், யாரை எங்கே எப்பொழுது வெளியேற்ற வேண்டும் என்று. அப்படி வெளியேற்றப்பட்டவர் தான் கலைஞர் கருணாநிதி. தன்னுடைய வாழ்நாளில் இறுதி வரையிலும் உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டினுடைய தலைவராக அமர இயலாமல் போனது இது தமிழ் அவருக்கு கொடுத்த, ஈழத்தமிழர்களுக்கு துரோகம் செய்த கலைஞர் கருணாநிதிக்கு தமிழ் கொடுத்த தண்டனை. அந்த தண்டனையை, அடுத்த தண்டனையை பெறுவதற்கு மு.க. ஸ்டாலினை முன்னிலைப்படுத்துகின்றனர் இந்த அரசியல்வாதிகளும் அரசியல் துதிவாடிகளும், அதே போல இந்த அதிகாரிகளும். ஒரு பேருண்மையை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் மொழி வளர வேண்டுமேயானால், தமிழ் மொழி காக்கப்பட வேண்டுமேயானால் தமிழர் இனம் காக்கப்பட வேண்டும். ஆனால் இந்த திராவிட கூட்டம் ஒருபோதும் தமிழர் இனம் காக்கப்படுவதை, வளர்வதை விரும்புவதே கிடையாது. அதே போல தமிழர் இனம் முன்னேற வேண்டுமேயானால் தமிழ் மொழியும் முன்னேற்றப்பட வேண்டும். எனவே இரண்டும் இரண்டு கண்கள், தமிழும் தமிழர்களும் இரண்டு கண்கள். இவர்களை காக்க தவறிய எந்த அரசாங்கமும் எந்த ஆட்சியாளர்களும் விரைவில் தூக்கி குப்பையில் போடப்படுவார்கள், போடப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் கடந்த காலத்தினுடைய வரலாறு. தமிழ் விரோத திமுகவினுடைய ஆட்சி, அதனுடைய தமிழர் விரோத நடவடிக்கைகள் முடிவுக்கு வரப்போகின்றன என்பதைத்தான் கலைஞர் மு. கருணாநிதி கடைசியாக வீழ்ந்தது 2010ஆம் ஆண்டு, அதற்கு பிறகு 2011ஆம் ஆண்டு தேர்தலில் வீழ்ந்ததற்கு காரணம் கோயம்புத்தூரில் நடைபெற்ற இந்த செம்மொழி மாநாடு. தற்பொழுது மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்த 2025ஆம் ஆண்டு செம்மொழி மாநாடு தமிழுக்கு அவர் செய்யக்கூடிய இறுதி சேவையாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. காரணம், இவர் கலைஞர் கருணாநிதி என்கிற தந்தையின் மகன் என்பதை நிரூபிப்பது. அடுத்ததாக வடலூர் ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய பெருவெளிக்குள் கை வைக்கக்கூடாது, கை வைக்காதீர்கள் என்று பலமுறை சொல்லியும் அது அண்ட மையமாக, யுனிவர்சல் சென்டராக இருக்கக்கூடிய அதை சர்வதேச மையமாக தரக்குறைவு செய்து ஞான சபை என்றும் உத்தர ஞான சிதம்பரம் என்று இருக்கக்கூடிய அதன் பெயரை சர்வதேச மையம் என்று ஒரு மையமாக மாற்றும் முயற்சியிலும் உள்ளே 12 லட்சம் காங்கிரீட் கலவைகளை கொண்டு கொட்டக்கூடிய பிரம்மாண்ட கட்டுமானங்களை கட்டு பெருவழியை சிறுவழியாக்கி குறுவழியாக்கக்கூடிய இந்த முயற்சிகளையும் செய்யாதீர்கள் என்று திமுக அரசிற்கு பலமுறை வலியுறுத்தினோம். அதையும் கடந்து அதை தொடர்ந்து செய்வதால் ஏராளமான புகார்களுக்கும் குற்றச்சாட்டுகளுக்கும் போதை மருந்து கடத்தல் உள்ளிட்ட சிக்கல்களெல்லாம் சிக்கிக் கொண்டிருக்கிறது திமுகவினுடைய நிர்வாகிகள் கூட்டம். குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதும் தெரிய வருகிறது. இதையெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது இறுதியாக தமிழ் என்கிற மொழியிடமும் அது காலத்தால் அழிக்க முடியாத இறை மொழியிடமும் தமிழர் என்கிற அழிக்கப்பட முடியாத இனத்திடமும் தமிழ் தமிழர்களுக்கெல்லாம் அடையாளமாக இருக்கக்கூடிய வள்ளல் பெருமானாருடைய இடத்திலும் உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டிலும் கை வைத்து இறுதியுரையை எழுதத் தொடங்கிவிட்டது திமுக. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.